அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் சர்க்கரை பொங்கல் நான் எப்படி செய்வேன் அப்படின்றத ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த சர்க்கரை பொங்கல் பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி, கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் போல் ஊற வச்சு வச்சுக்கலாம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஆறு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இதில் வந்து அஞ்சு கப் தண்ணியும் ஒரு கப் வந்து பாலும் சேர்த்துருக்கேன். இந்த டம்ளரால் தான் நான் அரிசியும் பருப்புமே அளந்து எடுத்தேன். அதே இதில் வந்து ஆறு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு கப் பால், அஞ்சு கப் தண்ணி சேர்த்துருக்கேன். எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பில் நீங்களும் அளந்து எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருக்க அரிசியும் பருப்பையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே பிஞ்சு உப்பும் சேர்த்துக்கலாம், ஸ்வீட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக. அரிசி பருப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இது அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வேகட்டும். அடுத்து ஒரு கட்டி அளவுக்கு வெல்லம், இதில் வந்து பாதி அளவுக்கு மட்டும் துருவி எடுத்துக்கலாம். இது ஒன்றரை கப் அளவுக்கு தான் நமக்கு வெல்லம் தேவைப்படும். அதிகமாக வேணும்னா நீங்கள் இன்னும் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். இது மண் இல்லாத வெல்லம் அப்படின்றதுனால நான் துருவி அப்படியே சேர்த்துக்க போகிறேன். மண் இருக்க வெல்லமாக இருந்தால் நீங்கள் தண்ணியில் கரைச்சிட்டு அப்புறமா வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சிருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வரத்துக்கு பத்துலேருந்து ஒரு இருபது நிமிஷம் ஆகும். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, அடி பிடிக்கும். இதுக்கப்புறமா துருவி வச்சுருக்க வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த ரைஸு பருப்பு அது கூட நல்லா மிக்ஸ் ஆகணும் வெல்லம். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கப்புறமா இதில் நெய் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன் நான். உங்களுக்கு அதிகமாக வேணும்னாலும் நெய் சேர்க்கலாம். நெய் அதிகமாக சேர்க்கும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நெய்யும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம சேர்த்த வெல்லம் நெய் எல்லாமே அதில் நல்லா கலந்து நல்ல ஒரு கோல்டன் கலரில் இருக்கும். நம்ம சேர்த்த வெல்லம் நெய் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி இந்த அளவுக்கு இருக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம நெய்யில் முந்திரி திராட்சைலாம் வறுத்து சேர்த்துக்கலாம். இந்த பொங்கல் நீங்கள் பால் சேர்த்து பண்ணுறதுனால ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து கடாயை சூடு பண்ணிவிட்டு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா பத்து முந்திரி அது நல்லா வறுத்துக்கலாம். வறுத்ததுக்கப்புறமா பத்து திராட்சையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே ரெண்டு ஏலக்காவும் சேர்த்துக்கோங்க வாசனைக்காக. சேர்த்துட்டு நல்லா ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா, அதாவது திராட்சை நல்லா உப்பி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சக்கரை பொங்கலில் சேர்த்துக்கலாம்.
வறுத்த முந்திரி திராட்சை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு இறக்குனா சூப்பரான சர்க்கரை பொங்கல் ரெடி ஆகிடும். குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக, பிரேக்ஃபாஸ்ட்டாக, அப்புறமா வந்து கெஸ்ட்டுக்கு கூட பண்ணி கொடுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கடைசியாக இன்னுமே கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான நல்ல குழைவான டேஸ்ட்டான சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் என்ற ஆப்ஷனையும் கொடுத்துட்டிங்கன்னா போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம சேனலில் breakfast recipes, traditional recipes, sweet recipes, snack recipes எல்லாமே இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.